கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜ் Madurai யில் அம்மா கிளினிக் திட்டத்தை தொடங்கி வைத்து செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது அவர் ஒரு குறிப்பிட்ட சாதி பெயரை சொல்லி அவர்களின் புத்தியை போல என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அவருக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பின. இதனால் அவர் மன்னிப்பும் கேட்டார். ஆனால் தொடர்ந்து அவருக்கு பல்வேறு கொலை மிரட்டல்கள் சமூக வலைதளங்களில் வந்த வண்ணம் உள்ளன. திருநெல்வேலி சங்கரன்கோவிலைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கையில் கத்தியுடன் மிரட்டும் வீடியோ ஒன்று தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நீ எவனாலும் பேசிக்கோ, திமுகவை பத்தி பேசியோ இல்ல அதிமுகவை பத்தி பேசியோ அதை பத்தி நாங்க சொல்லல. எங்க சாதியை பத்தி எடை எனக்கு பெடதில் எழுதிருக்குன்னு உன்னை எவன் சொல்ல சொன்னான்? நான் எடப்பைய தான், சங்கரன்கோயில், திருநெல்வேலி மாவட்டம் தான் சங்கரன்கோயில். எங்க சாதியை பத்தி நீ என்னத்துக்கு பேச? கண்டிப்பா நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும், பாத்துக்கோ. நீ எங்க எம்எல்ஏ தான் இருந்தாலும் என்ன, அமைச்சரா இருந்தா என்ன, எங்களுக்கு அதை பத்தி தப்பு இல்ல. நான் உங்களை குறையெல்லாம் சொல்லல. எங்க சாதியை பத்தி என்னத்துக்கு கேட்க?
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.